வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுக இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் அவங்களே நிரப்பிக்கிட்டாங்க. இதனால தேமுதிகவுக்கு அதிமுக துரோகம் செஞ்சிருச்சா, தேமுதிகவுக்கு உரிய நீதி செய்யலையா அப்படிங்கக்கூடியது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மிக முக்கியமான ஒரு விவாத புள்ளியா மாறி இருக்கு. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் ஒரு டீலிங்ல விட்டாங்க, ஏன் அவங்களுக்கு சீட்டு கொடுக்கல? இது edappadi palaniswami அவர்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் premalathavijayakanth அவர்களுக்கு துரோகம் செய்துட்டாரா? என்ன நடந்துச்சு? வாங்க அந்த வீடியோல நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு அணியாவும் பாஜக ஒரு அணியாவும் திமுக ஒரு மகா கூட்டணி அமைத்து ஒரு மதசார்பற்ற அணியாவும் தேர்தலை களம் கண்டாங்க. அந்த நேரத்துல அதிமுகவால ஏற்கனவே ராஜ்யசபா எம்பிகளாக ஆக்கப்பட்ட அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள், gkvasan போன்றவர்கள் அதிமுக பக்கம் வராம அப்படியே பாஜக கூட்டணி பக்கம் நகர்ந்துட்டாங்க. ஆனா அந்த நேரத்திலையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில ஒரு அங்கமா இருந்தாங்க. அதெல்லாம் மட்டுமில்லாம அந்த நேரத்துல ஒரு திரைமறைவுல ஒரு உடன்படிக்கை ஏற்படுறப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாநிலங்களவை தேர்தலில் உங்களுக்கு பிரதிநிதித்துவம் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஆண்டு குறிப்பிடப்படலை அப்படிங்கிறது அதிமுகவுடைய வாதம். அடுத்த ஆண்டு நாங்க தர்றோம் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி காலியாக இருக்கிற பொழுது அடுத்த ஆண்டு தர்றோம் அப்படின்னு இப்ப சமாதானம் சொல்லியிருந்தாலும் கூட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ரொம்ப நம்பிக்கையோட காத்திருந்தாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வாய்ப்பை தருவாங்க அப்படின்னு நம்புனாங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் premalathavijayakanth அவர்கள் தொடர்ந்து தன்னோட மன வருத்தத்தை பதிவு செய்திருந்தாங்க. எல் கே சுதீஷ் நேரடியா போய் edappadi palaniswami அவர்களோட சந்திப்பு நடத்தியிருந்தாரு. சோ இத்தனைக்கும் பின்பும் edappadi palaniswami அவர்களுடைய மனம் இறங்கல. இந்த இறங்காதனுடைய பின்னணி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை அவர் ஏன் பொருட்படுத்தாம இருந்தாரு அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இது. ரெண்டாயிரத்தி ஐந்துல செப்டம்பர் மாசத்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொடங்கினார். கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு அவருடைய ரசிகர்களையும் தாண்டி ஒட்டுமொத்த தமிழக மக்களாலையும் கொண்டாடப்பட்டவர் எம்ஜி இவர் அவர்கள் விஜயகாந்த் அவர்கள். அதெல்லாம் மட்டும் இல்லாம தன்னோட பிறந்த நாளையே வறுமை ஒழிப்பு நாள் அப்படின்னு அறிவிச்சுட்டு களம் ஆடினவர் தான் கேப்டன் விஜயகாந்த். சோ அப்படிப்பட்ட விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஐந்துல கட்சியை தொடங்குறாரு. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அதாவது ஆரம்பித்த கன்னி தேர்தலிலேயே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எட்டு புள்ளி மூன்று எட்டு சதவீத ஓட்டை வாங்கி எல்லாரையும் புருவம் உயர்த்த வைக்குது. எட்டு சதவீதம் வாங்கக்கூடிய கட்சிக்கு தான் தேர்தல் ஆணையம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு அந்தஸ்தை கொடுப்பாங்க. தன்னோட தேர்தல் களத்துல முதல் தேர்தலிலேயே எட்டு புள்ளி மூணு எட்டு சதவீதம் ஓட்டுப்பதிவை எடுத்த கட்சி தேமுதிக. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலையும் தனித்து போட்டியிட்டார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான தன்னுடைய அரசியல் பயணத்துல கடவுளோடும் மக்களோடும் தான் கூட்டணி அப்படின்னு அவர் தொடர்ச்சியா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே வந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அதிமுக அன்றைய காலத்துல செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்தார். அவருடைய கடுமையான முயற்சியின் காரணமா தேமுதிக அதிமுக கூட்டணி அமைந்தது. அதனுடைய வெளிப்பாடு என்னன்னா, ஆளும் கட்சியாக இருந்த திமுக எதிர்கட்சி வரிசையில கூட வந்து உட்கார முடியல. நாற்பது சீட்டு தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. இருபத்தி ஒன்பது சீட்டுகளை ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கக்கூடிய ஒரு உயர்ந்த பதவிக்கும் தேமுதிக நகர்ந்துட்டாங்க. ஆனால் ஜெயலலிதா அவர்களோடு கருத்து முரண், ஜெயலலிதா அவர்களோடு விமர்சனம் செய்து கருத்து முரண் ஏற்பட்டு அதிமுக தேமுதிக கூட்டணியில பிளவு ஏற்படுது. ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அணி சார்பில் கூட்டணியில களம் கண்டார். பதினான்கு தொகுதிகள் ஒதுக்கப்படுது. ஆனா ஒரு இடமும் ஜெயிக்கல. அதுல இருந்தே தொடர் தோல்வி. கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் ஆச்சு. அவங்க ஒரு எம்எல்ஏ பிரதிநிதித்துவமா சட்டமன்றத்துல பதவியேற்று பதினான்கு ஆண்டுகள் ஆகுது. இந்த பதினான்கு ஆண்டுகள் சற்றேறக்குறைய ஒரு வனவாசம் என்பதே பதினான்கு ஆண்டுகள் தான். அந்த அளவுக்கு பதினான்கு ஆண்டுகள் எந்த எம்எல்ஏவும் இல்ல, எம்பியும் இல்ல, எந்த முக்கியத்துவம் வாய்ந்த அதிகாரமிக்க பதவிகளும் இல்ல. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த தேர்தலுக்கு முன்பாகவே எதிர்கட்சி தலைவர் பதவியும் இழந்துடுறாரு விஜயகாந்த் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னு மக்கள் நல கூட்டணி அப்படிங்கக்கூடிய கட்சியில போய் கூட்டணி வைக்கிறாங்க. அதுக்கு விஜயகாந்த் லீடராகவும் இருக்கார். போட்டியிட்ட எல்லா தொகுதிகளிலையும் தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல மீண்டும் ஒரு தவறு பண்றாரு. அந்த தவறினுடைய வெளிப்பாடா ttv தினகரனோட அணி சேர்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில். அப்பமும் அறுபது தொகுதிகள் ஒதுக்கப்படுது தேமுதிகவுக்கு, அறுபதிலும் தோல்வி. இப்ப இதான் edappadi பழனிசாமி ஒரு டார்கெட்டா பயன்படுத்துறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல விஜயகாந்த் அவர்கள் முன்முயற்சியாக எடுத்த மக்கள் நல கூட்டணி தோல்வி, ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இதே போன்று அவர்கள் ஒரு அணியை அமைக்கிறாங்க. ttv தினகரன் அதுல சேர்ந்து கொள்கிறார். அந்த அணியிலேயே அறுபது தொகுதிகளில் போட்டிட்டு தோல்வி. அவ பத்து ஆண்டுகள் திமுக அதிமுக இல்லாத அணிகள்ல முயற்சி செய்த விஜயகாந்துக்கு தேமுதிகவுக்கு அது எந்த பலனும் கொடுக்கல. சோ அப்ப அவர்களுக்கு வர சாய்ஸ் இல்ல அதிமுக விட்டா. இன்னொரு பக்கம் பிஜேபி இந்த அலையன்ஸ்ல இருக்கு, பிஜேபி பார்த்துக்கும் பேசிக்கும் அப்படிங்கக்கூடிய மனநிலைக்குள்ளையும் இதுல மிக முக்கியமா போயிட்டாரு edappadi பழனிசாமி. அதே நேரத்துல அவருக்கு ஒரு திடீர் ட்விஸ்டா இன்னைக்கு நடந்த திமுக பொதுக்குழு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுக்கு பின்பு சற்று ஏறக்குறைய ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலான ஒரு இடைவெளிக்கு பின்பு, நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கான இடைவெளிக்கு பின்பு மீண்டும் மதுரை போன்ற மாநகர்ல நடக்குது. மதுரையில நடந்து நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகுது. அதுல பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. அந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்துல விஜயகாந்த் அவர்களுடைய மரணத்திற்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டுச்சு. அதுக்கு நன்றி தெரிவித்து premalatha vijayakanth செய்தியாளர்களையும் சந்திச்சிட்டார். அதுல அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு உறுதியாக இருந்தார், பக்கபலமா முதல்வர் இருந்தார்னு பேசிட்டார். சோ இதையெல்லாம் வைத்து மதிப்பீடு செய்கிறப்ப, இதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப premalatha vijayakanth அவர்கள் இனிமேல் திமுக பக்கமும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையை தொடங்குவாங்க. பட் அங்க திமுக ஏற்கனவே இருக்கக்கூடிய தொகுதிகள் ரொம்ப டைட்டா இருக்காங்க. ஏற்கனவே அது வலுவான ஒரு கூட்டணி. தேமுதிகவை பொறுத்தவரை ஒரு மதசார்பற்ற அணிங்கிற பேர்ல திராவிட மன்னிக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை பொறுத்தவரை திமுக காங்கிரஸ் ரெண்டு பேரும் கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள்னு ஒரு பெரிய வலுவா இருக்காங்க. சோ அவர்களோடு போய் சேர்ந்தா ஐந்து தொகுதிகள் ஆறு தொகுதிகளுக்கு மேல ஒதுக்க மாட்டாங்க. ஏன்னா மதிமுகவுக்கு ஆறு தான் ஒதுக்குனாங்க, விசிகாவுக்கு அவ்வளவுதான் ஒதுக்குறாங்க, இந்திய கம்யூனிஸ்டுக்கு அவ்வளவுதான் ஒதுக்குறாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு அவ்வளவு ஒதுக்குறாங்க, இதுக்கிடையில விடுதலை சிறுத்தைகள் வேற ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கோஷம் வச்சாங்க. சோ அவர்களே இந்த முறை பதினைந்து தொகுதிகளுக்கு மேல கேட்பாங்க. சோ இதையெல்லாம் வைத்து மதிப்பீடு செய்கிறப்ப தேமுதிகவுக்கு இன்னொரு வாசலும் திறக்கப்பட்டிருக்கு. அப்ப இங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நினைக்கிறாங்க, விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருந்துச்சு, அந்த ஓட் பேங்க் இன்னைக்கு இல்ல, பிரசண்டா இல்ல. சோ அந்த கட்சி பின்னடைவா ஏற்பட்டிருக்கு. சோ நம்ம கொஞ்சம் டீல்ல விட்டா அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இது துரோகம்னு பார்ப்பதை விட அரசியல் சாதுரியம் அப்படின்னு இதை நம்ம நினைச்சுக்கலாம். ஆனா விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்தவரை இன்னைக்கு ஓட்டு எண்ணிக்கையில வேண்டுமானால் குறைந்திருக்கலாம். ஆனா அந்த கட்சிக்கு இன்னும் வீரியமான தொண்டர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, எல்லாமே இருந்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் விட மிக முக்கியமா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றி தோல்வி ஐநூறு ஓட்டோ ஆயிரம் ஓட்டோ தீர்மானிக்கலாம். பாராளுமன்ற தேர்தலில் தான் ஒரு பெரிய ஓட் ஷேரிங் காணும், ஒரு வித்தியாசம் பார்க்கலாம். ஆனா சட்டமன்ற தேர்தலில் வெறும் ஐநூறு ஓட்டுல தோத்தவங்களும் இருக்காங்க, ஐயாயிரம் ஓட்டுல தோத்தவங்களும் இருக்காங்க. சோ தேமுதிக குறுவலா ஒரு தொகுதிக்கு ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் ஓட்டு தான் இருக்குன்னா கூட அதுவும் கூட சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த சூழல்ல தேமுதிக திமுக கூட்டணியில நகருமா அல்லது அதிமுக கூடயே இருக்குமா அப்படிங்கக்கூடிய கேள்வி மிக முக்கியமானது. ஆனா premalatha vijayakanth அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முடிவெடுப்போம் கூட்டணி எங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை இப்ப எடுத்திருக்காங்க. சோ இதையெல்லாம் வைத்து மதிப்பீடு செய்கிற பொழுது edappadi palaniswami அவர்கள் துரோகம் செய்து விட்டதா நீங்க நினைக்கிறீங்களா, அல்லது அந்த ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டே வந்திருக்கு, edappadi பழனிசாமிக்கும் கடுமையான நெருக்கடி இருக்கு. கிட்டத்தட்ட இதற்கு முன்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாநிலங்களவைக்கு தேர்வு செய்கிற பொழுது ஏற்கனவே மக்களவையில் அவங்க பிரதிநிதித்துவம் ஜீரோ, மாநிலங்களவைக்கு தேர்வு செய்கிற பொழுது edappadi palaniswami தரப்புல இருந்து சி வி சண்முகத்தாக்குனாங்க, ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இருந்து தர்மர் ஆக்குனாங்க. சோ இந்த முறை அந்த இடம் ஒரு வெற்றிடமா இருக்கு. ஆஹ் இருவரையும் அதிமுகவிலிருந்தே நிரப்புகிற பொழுதுதான் edappadi palaniswami அவர்கள் மேல ஒரு நம்பிக்கை வரும் தொண்டர்களுக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையும் இதற்குள்ளாக இருக்கிறது. இதையெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இதையெல்லாம் தாண்டி தேமுதிகவுடைய வாக்கு சரிந்திருந்தாலும் கூட edappadi palaniswami அவர்கள் தேமுதிகவிற்கு செய்தது துரோகம் தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்ல அரசியல் சாதுரியம் நினைச்சீங்கன்னாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.